ஃபீலிங்ஸை பற்றி பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு ஃபீலிங்ஸ் வரமாட்டேங்குது. நான் வந்து அஃபர்மேஷன் உறுதிப்பாடு பண்ணுறேன், எனக்கு லைஃப்பில் இது வேணும்னு நான் உறுதிப்பாடு பண்ணுறேன், என் லைஃப்பில் இது வேணும்னு நான் கனவு காண்றேன், விஷுவலைசேஷன்லாம் பண்ணுறேன், நன்றி உரைத்தெல்லாம் பண்ணுறேன். இதெல்லாம் பண்ணும் பொழுது எனக்கு ஒரு ஃபீலிங்கும் வரமாட்டேங்குது. எல்லாருக்குமே இந்த கான்செப்ட் அமையாது. எல்லாருக்குமே எந்திரிச்சோமா இன்னைக்கு புவாவுக்கு என்ன பண்ணணும், குடும்பத்தை காப்பாற்ற எப்படி ஓடணும், அவர் சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றி நிறைவேற்றி கொள்வதற்கு பணம் தேவை, அந்த பணத்துக்கு நம்ம என்ன பண்ணலாம், இப்படி தான் நம்மளாம் பிஸியாக இருக்கும்ல, என்கிட்ட இவ்வளோதான் இருக்குது, எல்லாருக்கும் கொடுத்தது போக எனக்கு உன் ஞாபகம் லாஸ்ட் வந்து டக்குன்னு உனக்கு கொடுக்கணுமேன்னு நான் ஒரு இருபது லட்ச ரூபாய் கொண்டு வந்திருக்கேன், இங்கே பாரு மவனே, எதுவும் சொல்லாமல் மறுக்காமல் இந்த இருபது லட்ச ரூபாய் நீ வாங்கிக்கணும், அப்போ தான் எனக்கு சந்தோஷமா இருக்கும் அப்படின்றான். எவ்வளோ? இருபது லட்ச ரூபா. இருபது லட்சம். இதுதான் உங்க உங்களுக்குள்ள இருக்கு. எங்க பாரு, நான் ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுறேன், அது அது மட்டும் கிடைச்சிருச்சுன்னு வையே செம்மையா இருக்கும், அது அது நடக்கணும், அது நடக்கணுன்றதுக்காக தானே இந்த அஃபர்மேஷன் விஷுவலைசேஷன்லாம் செஞ்சுட்டு இருக்கேன், அது கூடி சீக்கிரம் நடந்துரும், கூடி சீக்கிரம் நடந்துரும், நான் நல்ல டெக்னிக்ஸாக நல்ல எமோஷ்னலாக அதெல்லாம் செய்கிறேன், கூடி சீக்கிரம் நடந்துரும். இதுதான் இந்த இதுதான் உங்களுடைய மைண்ட் செட்டு, இதுதான் உங்களுடைய எமோஷ்னல் செட்டு, இதுதான் உங்களோடது. நீங்கள் ஆசைப்படும் விஷயம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், இதுதான் பிரின்சிபல். இந்த எமோஷன்ஸு இந்த மைண்ட் செட்டு இப்படி மாறிடுச்சுன்னா அது நடந்துரும். உங்களுக்கு இன்னும் மாறலை. நீங்கள் நினச்சிக்கிறீங்க எனக்கு ஃபீலிங் வரல, ஃபீலிங்லாம் வருது. இப்போ நீங்கள் என்ன ஃபீலிங்கில் இருக்கீங்கன்னா இன்னும் நடக்கலை, நடந்தால் நல்லா இருக்கும் அந்த ஃபீலிங்கில் இருக்கீங்க. ஐயோ ஜாலியாக இருண்டா, நான் ஜாலியாக இருக்கிறேன். நீங்கள் அந்த ஃபீலிங்கில் இல்லை. ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சக்தி சரவணன். இது நம்முடைய SS channel, secret Sidhantham channel. நம்ம சேனல்ல இருக்கிற வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்க பார்க்க உங்களுக்கு கான்சியஸ்னஸ், அவேர்னஸ், விழிப்புணர்வு, கவனம், ஃபோக்கஸ், பொறுமை, நிதானம், ப்ரெசன்ட் மூமெண்ட், இப்படி நிறைய விஷயங்கள் உங்களுக்கே தெரியாம உங்களுக்குள்ள வளர்ந்து கொண்டு போகும். பிரபஞ்சம் எப்படி இயங்குது, பிரபஞ்சம் எப்படி நம்ம கிட்ட பேசுது, நாம எப்படி பிரபஞ்சத்திட்ட பேசணும், ஏ எனக்கு லைஃப்ல ஒரு விஷயம் நடக்கணும், அது எப்படி பிரபஞ்சத்திட்ட கரெக்டா சொல்றது, இது போன்ற பல விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரீயா இருக்கும்போது அப்படியே ஒரு ஒரு வீடியோவா பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கே தெரியாம பல விஷயங்கள் உங்களுக்குள்ள போகும். நீங்க ஏற்கனவே நம்ம சப்ஸ்கிரைபர்னா I love you so much. Okay, சரி, இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபீலிங்ஸை பத்தி பார்க்க போறோம். நிறைய பேருக்கு ஃபீலிங்ஸ் வரமாட்டேங்குது. நான் வந்து அஃபர்மேஷன் உறுதிப்பாடு பண்றேன், எனக்கு லைஃப்ல இது வேணும்னு நான் உறுதிப்பாடு பண்றேன், என் லைஃப்ல இது வேணும்னு நான் கனவு காண்றேன், விஷுவலைசேஷன்லாம் பண்றேன், நன்றி உரைத்தெல்லாம் பண்றேன். இதெல்லாம் பண்ணும் பொழுது எனக்கு ஒரு ஃபீலிங்கும் வரமாட்டேங்குது.
ஒன்றுமே இல்லை, நான் வந்து ஒரு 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 அஃபர்மேஷன் பண்ணலாம், ஒரு விஷுவலைசேஷன் பண்ணலாம் அப்படின்னா பண்ணுறேன். ஆனால் நான் நிறைய வீடியோவில் பார்த்துருக்கேன். அதிலெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, அதை விட ஃபீலிங்கோட பண்ணணும், நீ நீ ஏற்கனவே அடைந்து விட்டதாக அந்த ஃபீலிங்கோட பண்ணணும்லாம் சொல்லுவாங்க. நமக்கு அந்த ஃபீலிங் தான் வரமாட்டேங்குது ப்ரோ, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணினீங்கன்னா, feelings வரமாட்டேங்குதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணினீங்கன்னா இந்த பதிவு உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியை கொடுக்கும். ஓகே, ஸோ ஃபீலிங்ஸை எப்படி வர வைக்கிறதுங்கிறத பின்னாடி பார்ப்போம். இப்போ நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன். அந்த கதையின் முடிவில் நான் ஒரு சில கேள்விகள்லாம் கேட்பேன். நீங்கள் கரெக்டாக யோசித்து அந்த பதிலை சொல்லணும். ஓகே, நீங்கள் எப்படி பதில் சொல்கிறீங்கன்றதை நான் பார்க்க போகிறேன். ஓகே, இப்போ கதையை சொல்கிறேன். ஒருத்தர் தான், சரி, ஒரு குமார் இருந்தான், ஒரு நீங்கள் நீங்கள் தான் அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் உங்களை எடுத்துக்கோ, நீங்கள் தான் எக்ஸாம்பிள். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு பணம், உங்களுக்கு வந்து பணம் தேவை. ஓகே, ஒரு ஒரு அஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா பணம் வந்து உங்களுக்கு இருந்தால் நல்லாயிருக்கும், லைஃப் நல்லாயிருக்கும். இப்போ ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்க, ஒரு கஷ்டம்னு இல்லைனாலும் ஒரு பொருளாதார சுதந்திரம் இல்லை, ஒரு ஃப்ரீயாக பணம் செலவு பண்ணலாம் அப்படிலாம் இல்லை, கரெக்டாக இருக்குது. சம்பாதிக்கிறேன், வாடகை கொடுக்குறேன், அதுக்கு கொடுக்குறேன், இஎம்ஐ கொடுக்குறேன், வீட்டு செலவுக்கு கொடுக்குறேன், ஏதோ ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவா பர்ஸில் வச்சுக்கிறேன். அது ஒரு பத்து நாளில் தீர்ந்து போயிடுது. ரெண்டு பத்து நாள்லாம் இல்லை, ரெண்டு மூணு நாளில் தீர்ந்து போயிடுது. அதுக்கப்புறமா வந்து டைட்டு தான். அதுக்கப்புறமா ஒரு ஆயிரம் ஐநூறு வெளியே வாங்குவோம். அப்படி தான் இதான் லைஃப். ஓகே, இதான் லைஃப். இப்போ ஒரு நாளைக்கு வந்து உங்களுக்கு ஒரு காலிங் பெல் அடிக்குது. போய் திறந்து பார்த்தா உங்கள் ஃப்ரெண்டு, பல வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த ஃப்ரெண்டு, அதாவது உங்களுடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. பட்டு அன்ஃபார்ச்சுனேட்லி அவன் ஏதோ வேற ஊருக்கெல்லாம் அவங்க டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டாங்க, அப்படி இப்படின்னு போயிட்டாங்க, டச் இல்லாமல் அப்படியே போயிடுச்சு, பல வருஷங்கள் ஆயிடுச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் அவ்வளோ க்ளோஸு, உண்மையாக ஆத்மார்த்தமான நண்பர்கள்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு ஆத்மார்த்தமான நட்பு. ஆனால் காலத்தின் கோலம் அது விதி பிரிச்சுட்டு போயிடுச்சு, அவன் போயிட்டான். கதவை திறந்து அவன் நிற்கிறான். After after these many years அவன் வந்து நிற்கிறாங்க. இவனுக்கு ஷாக்கு, டேய் என்ன சொல்றதுன்னு தெரியல. அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறான். ரெண்டு பேரும் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம், இன்ஃபேக்ட் கண்ணில் தண்ணியெல்லாம் வந்துருச்சு. அந்த அளவுக்கு ஒரு உள்ளுக்குள்ள அடக்கி வச்சிருந்த பாசமெல்லாம் அப்படியே வெளியே வருது. எல்லாம் பேசி என்னடா எப்பட்றா அப்படிலாம் ஒரு ஆகி அப்புறமா பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் ஃப்ரெண்டு விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறான். கதை என்னன்னா, ஃப்ரெண்டு வந்து ஒரு பெரிய ஆளு, நல்ல பெரிய பிஸ்னஸ் மேனு, நிறைய பணம்லாம் சம்பாரிச்சிருக்கான். பட் ரீசெண்ட் டேஸ் அவனுக்கு என்னன்னா, அவனுக்கு லைஃப்ல வந்து ஒரு லைஃபோட அடுத்த கட்டம், லைஃபோட உண்மை என்ன, வாழ்க்கையின் அர்த்தம் யாது, இந்த மாதிரியான கான்செப்டுக்குள்ளெல்லாம் அவன் போயிட்டான். எல்லாருக்குமே அந்த கான்செப்ட் அமையாது. எல்லாருக்குமே எந்திரிச்சோமா இன்னைக்கு புவாவுக்கு என்ன பண்ணணும், குடும்பத்தை காப்பாற்ற எப்படி ஓடணும், அவர் சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றி நிறைவேற்றி கொள்வதற்கு பணம் தேவை, அந்த பணத்துக்கு நம்ம என்ன பண்ணலாம், இப்படிதான் நம்மளாம் பிஸியாக இருக்கும்ல. பட் ஒரு சில அதிர்ஷ்டசாலிகள் இருக்கிறார்கள். அவர்கள் எப்படி சிந்திப்பார்கள் என்றால், இதெல்லாம் விடு மச்சான், what is the meaning of life, லைஃப்பை பற்றின மீனிங், வாழ்க்கைனா அப்படின்ட்டு ஒரு ஒரு அவங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி மாற்றிடுவாங்கன்னா ஒரு ட்ராவலிங்காக மாற்றிடுவாங்க. ட்ராவல் அப்படியே அப்படியே தேசாந்திரம், ஊர், எந்தெந்த ஊர் உலகம் சுத்த முடியுமோ அதெல்லாம் சுத்த வேண்டியது, நிறைய நிறைய புது புது மனிதர்களோடு சேர வேண்டியது. சில பேர் ஆன்மீகத்துக்குள்ளே போயிடுவாங்க, சில பேர் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படியே வந்து ஆன்மீகமாக போயிடுவாங்க. அப்படியே திருவண்ணாமலைக்கு போகிறேன், நான் காசிக்கு போகிறேன், நான் வந்து அங்கே போகிறேன், வெளிநாடு, அப்படி தெரியுது உங்களுக்கு. அவங்க இந்த சராசரி லைஃபுக்குள்ள நம்மளை மாதிரி எந்திரிச்சோம், வேலைக்கு போனோம், குடும்பம், குழந்தை, காதல், டிவி, பிக் பாஸ், இல்லை அதெல்லாம் இல்லை, அவங்க அப்படி வேற ரேஞ்சில் மாறி இருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அது மாதிரி இவன் இப்போ மாறிட்டான். அதனால வரான், வந்து இந்த மாதிரி தன்னோட லைஃப்ல வந்து நடந்து சந்தோஷமா இருக்கான். அவனுக்கு சந்தோஷத்துக்கு குறைச்சல் இல்லை, பணத்துக்கெல்லாம் குறைச்சல் இல்லை. பட் இப்போ அவன் லைஃப்ல வந்து அவனுக்கு ஒரு பெரிய தாகம் உள்ளுக்குள்ள. அதனால அவன் இந்த மாதிரி, நான் இந்த மாதிரி இப்போ தேசாந்திரம் கிளம்ப போறேன்டா, நான் என்ன பண்ணேன்னா மச்சான் நிறைய சொத்து சேர்த்துட்டேன்டா, வாழ்க்கையில பணத்தை வச்சு என்னடா பண்றது, பணமெல்லாம் ஒரு பொருட்டே இல்லை மச்சான். அதனால நான் என்ன பண்ணிட்டேன், என்னோட எல்லா சொத்துக்களையும் விற்று எல்லாருக்கும் தெரிஞ்சவங்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு, கூட பிறந்தவங்களுக்கு, அது இதுன்னு எல்லாத்தையும் கொடுத்துட்டு நான் வந்து அப்படியே கிளம்புறேன்டா, நான் வந்து அப்படியே காசி ராமேஸ்வரம் அப்படியே கிளம்புறேன். எனக்கு உன் ஞாபகம் வந்தது, கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சி உன்னை உன்னை ஊருக்கு காசிக்கெல்லாம் போகிறதுக்கு மட்டும் உன்னை பார்த்துட்டு போயிடலான்னு வந்தேன். என் லைஃப்ல முக்கியமான ஆட்கள் எல்லாம் யாரோ அவங்க எல்லாம் ஒரு தடவை பார்த்துட்டு நான் போகலான்னு வந்திருக்கேன். அப்புறம் அது மட்டும் இல்லை, இந்த உனக்கு நான் கொடுக்கறதுக்காக இந்த இந்த ஒரு இருபது லட்ச ரூபாய் நான் கொண்டு வந்திருக்கேன். என்கிட்ட இவ்வளோதான் இருக்கு, எல்லாருக்கும் கொடுத்தது போக எனக்கு உன் ஞாபகம் லாஸ்ட் வந்து டக்குன்னு உனக்கு கொடுக்கணுமேன்னு நான் ஒரு இருபது லட்ச ரூபாய் கொண்டு வந்திருக்கேன். இங்க பாரு மவனே, எதுவும் சொல்லாம மறுக்காம இந்த இருபது லட்ச ரூபாய் நீ வாங்கிக்கணும், அப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கும் அப்படின்றான். எவ்வளோ? இருபது லட்சம் ரூபா. இருபது லட்சம். சரி, இருபது லட்ச ரூபாலாம் இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ஸோ ஒரு இப்ப இப்ப இருக்கிறவங்களுக்கு இருபது லட்ச ரூபா பெரிய விஷயமா தெரியல. ஏன்னா நம்ம டிவிலையும் அதுல இதுலலாம் ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, ஐம்பதாயிரம் கோடின்னு இப்படி கோடி கணக்குல கோடிகளை காதலை கேட்டு, வெறும் காதலை கேட்டு பழகுனதுனால லட்சம் அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு ஏதோ அது ஆன இருக்கு. ஆனா உண்மையிலேயே மச்சி, நீ கையில வாங்கி பாரு, லட்சம் ரூபாய் வச்சு நிறைய வேலை பார்க்கலாம். அட இப்போ இப்போ வாடகை, இப்போ ஃப்ரெண்டு வந்து பாக்குறான்ல, பதினஞ்சாயிரம் ரூபாய் வாடகை வீட்லயும் அவன் இருக்கான். ஃப்ரெண்டு கொடுக்குற இருபது லட்ச ரூபால ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய் எடுத்து வச்சா ஒரு வருஷத்துக்கு வாடகையே கொடுக்காம உட்காந்து சாப்பிடலாம். எப்படி? ஏய், இருபது லட்ச ரூபா வந்து அடுத்த அஞ்சு வருஷ வாழ்க்கை, பத்து, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு சொல்றேன், அடுத்த அஞ்சு வருஷம் பத்து வருஷம் வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய அமௌண்ட் அது இருபது லட்ச ரூபா. ஃப்ரெண்டு வந்து அசால்ட்டா நீ தான் வச்சுக்கணும்னு இருபது லட்ச ரூபாய் கொடுக்குறான். இப்ப என்னன்னு சொல்ல? ஆ?
இவனுக்கு என்ன சொல்றதுன்னு புரியல. இவனுக்குள்ள இப்போ இப்போ ஃப்ரெண்டை பார்த்த ஷாக்கு. நீங்களே நினைச்சு பாருங்க, உங்க ஸ்கூல் சின்ன பிள்ளையில இருந்து நீங்க கூடவே விளையாண்டு ஒரு காலேஜ் வரைக்குமோ இல்லை ஒரு ஹையர் ஹையர் ஸ்டடீஸ் வரைக்குமோ கூடவே இருந்த ஃப்ரெண்டு டக்குன்னு அப்படியே காணாம போயிட்டான். அவன் எங்கேயோ வடநாடு, அவங்க அப்பா டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டாங்க. அப்புறம் அந்த ஃபோன் எல்லாம் இல்லை, அப்படியே போயிடுச்சு, அவ்வளோதான். திடீர்னு சீனை கட் பண்ணி பார்த்தா ஒரு பத்து வருஷம் கழிச்சு அவன் வந்து நின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த பழைய நினைவுகளெல்லாம் வரும்ல, நம்ம எப்படிலாம் டே நம்ம கிராமத்துல நம்ம எப்படிலாம் விளையாண்டோம், அது இதுன்னு எவ்வளவு அவங்களுக்கு வரும். ஸோ அந்த ஃப்ரெண்டை பார்த்த சந்தோஷத்துல அந்த ஃபீலிங்கும் இவனுக்குள்ள இருக்கு. இருபது லட்ச ரூபாடா, இருபது லட்ச ரூபா இப்பதான் ஃபீல் பண்ணிட்டு இருந்தான், ஐயோ பணம் வேணுமேனு. காலிங் பெல் அடிச்சு ஒருத்தன் வந்து இருபது லட்ச ரூபா இருபது லட்ச ரூபா கொடுக்குறான். இப்போ அதை நினைச்சு நம்ம வந்து சர்ப்ரைசிங்கா ஒரு நம்ப முடியாத ஒரு சந்தோஷத்தை அடையிறதா? சரி எல்லாம் இருக்கட்டும், இவன் என்னடா சாமியாரா போறான்னு சொல்லுகிறான். டேய் லூசு பையல, நல்லா பணம் சம்பாரிச்சு வச்சிருக்க, அம்மா எத்தனை பேருக்கு எவ்வளோட எவ்வளோட சொத்து சேர்த்த, எத்தனை பேத்துக்குடா கொடுத்த நீ? எனக்கே பல வருஷங்களுக்கு முன்னாடி பார்த்த எனக்கே நீ இருபது லட்ச ரூபா கொடுத்துருக்கேன்னா நீ யார் யாருக்கு என்னென்னடா கொடு? டேய் நீ முதல்ல எதுக்கு இப்ப நீ சாமியாரா போற? இப்ப எதுக்கு நீ உலகம் சுத்துறப்ப ஏன் காசை வச்சுட்டு ஜாலியா உலகம் சுத்து, நான் கூட வரேன், நம்மளாம் ஜாலியா வேர்ல்டு டூர்லாம் போகலாம், அதெல்லாம் போகலாம், காசு அனுபவிப்பியா? அதை விட்டுட்டு இவனுக்கு இந்த கன்ஃபியூஷன் வேற, என்ன இவன் லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கான், என்ன ஏதுன்னு இப்போ இவ்வளவு அவனுக்குள்ள இவ்வளோ இருக்கு. சீன் இங்க கட் பண்ணிடுவோம். நான் உங்ககிட்ட ஒரு கதை சொல்றேன், ஒரு கேள்வி கேட்பேன் அப்படிலாம் சொன்னேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ நான் ஒரு கதை விட்டேன், அந்த கதையை நான் இப்போ கட் பண்ணிட்டேன், சீன் முடிஞ்சுச்சு. இப்போ நான் என்ன கேட்குறேன், மச்சான் எனக்கு ஃபீலிங்கே வரமாட்டேங்குது, எனக்கு ஃபீலிங்கே வரமாட்டேங்குது, அஃபர்மேஷன் விஷுவலைசேஷன் செய்யும் பொழுது எனக்கு ஃபீலிங்ஸ் வரமாட்டேங்குது நீ சொல்கிறீல்ல, யாரு சொன்னா உங்களுக்கு ஃபீலிங் வரலன்னு? இப்போ நான் ஒரு கதை சொன்னேன்ல, இந்த கதையை நீங்கள் இந்த கதையை நீங்கள் ஆ சக்தி ஒரு கதை சொல்கிறேன் கேட்போம் அப்படின்னு நீங்கள் பாட்டு அதை கேட்டிருந்தீங்கன்னா உங்களை அறியாமல் இப்போ நீங்கள் எவ்வளோ ஃபீலிங்ஸ்குள்ளே போயிட்டு வந்திருக்கீங்க தெரியுமா? எவ்வளோ எமோஷன்ஸ்குள்ளே போயிட்டு வந்திருக்கீங்க தெரியுமா? ஏய், கதவை திறந்த உடனே ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த ஒரு ஃப்ரெண்டு அப்படின்னு நான் சொல்ல கதையை சொல்ல சொல்லவே நீங்கள் அந்த அந்த ஃப்ரெண்டு ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குற ஃப்ரெண்டு, அந்த சந்தோஷம், நட்பு, அதெல்லாம் உங்களுக்குள்ள லைட்டாக வந்திருக்கும்ல. கதையின் ஓட்டத்தில் நான் கதையை சொல்ல சொல்ல நீங்கள் கேட்க கேட்க சுவாரஸ்யமாக கேட்க கேட்கவே அந்த அந்த எமோஷன்ஸ்லாம் இருக்கு. அவன் கையில் இந்தாடா உனக்கு தாண்டா இருபது லட்ச ரூபா நீ தான் வச்சுக்கணும்னு அதை அதை பெட்டி வேற திறந்து காமிச்சிட்டான். ஐநூறுரூவா நோட்டா இருக்குது, இருபது இருபது லட்ச ரூபா.
இந்த இப்ப நான் பேச பேசவே இருபது லட்சம் ரூபா இந்த மாதிரி யாராவது வந்து உங்களுக்கு கொடுத்தா உங்களுக்கு எப்படி இருக்கும் தான் நான் சொல்ல சொல்லவே உங்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு ஏ ஏ ஏ ஆமா ஏய் அப்படி வருது இல்ல, அதுக்கு பேர் தான் ஃபீலிங்ஸ் வருது இல்ல. அப்படின்னா இவன் எது கூட சாமியாரா போறான்? டேய் டேய் யார் யாருக்கு எவ்வளோட சொத்தை வித்து கொடுத்த, உள்ளுக்குள்ள ஒரு ஆதங்கம் வரல. உங்க ஃப்ரெண்டு அவனோட லட்சக்கணக்கான சொத்தை யார் யாருக்கோ கொடுத்துருக்கானா, டேய் உள்ளுக்குள்ள ஒரு ஒண்ணு வரல, யாருக்குடா கொடுத்த, எவ்வளோடா கொடுத்த, எனக்கு இருபது லட்ச ரூபா கொடுத்துருக்கேன்னு உங்ககிட்ட மொத்தம் எத்தனை இருந்துச்சு, இதெல்லாம் கேட்கணும்னு அப்படியே உங்களுக்குள்ள ஒரு பரபரப்பு இதெல்லாம் வந்திருக்காது. இதெல்லாம் என்னது, இதெல்லாம் எமோஷன்ஸ் தானே, இதெல்லாம் ஃபீலிங்ஸ் தானே. எதுவுமே வரல. நீங்க நான் அஃபர்மேஷன் விஷுவலைசேஷன் பண்ணால் எனக்கு எதுவுமே வரமாட்டேங்குது. யார் சொன்னா அதெல்லாம் வருது, உங்களுக்கு ஃபீலிங்ஸ்லாம் வருது. நான் தான் பார்த்தேனே இப்போ நல்லா துடிச்சிங்களே, அவன் யார் யாருக்கோ பணத்தை கொடுத்துருக்கான்னு உடனே துடிச்சிங்க, நான் பார்த்தேன். இருபது லட்ச ரூபா அப்படின்னு உடனே ஆன்னு பார்த்தீங்க, நான் பார்த்தேனே அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம். இப்போ பல நாள் பாலிய சிநேகிதன், அவனை பார்த்து நீங்க அவனை கட்டி பிடிச்சிங்க, லைட்ல ஓரமா கண்ணில் தண்ணி கொடுந்தது, நான் தான் பார்த்தேனே. அப்போ உங்களுக்கு ஃபீலிங்ஸ் எல்லாம் வருது. நீங்களா நினச்சிக்கிறீங்க எனக்கு ஃபீலிங்ஸே வரமாட்டேங்குது, எனக்கு ஃபீலிங்ஸே வரமாட்டேங்குது. ஃபீலிங்ஸ் எல்லாம் வருது உங்களுக்கு. பிரச்சனை என்ன தெரியுமா? சரி எனக்கு தான் ஃபீலிங்ஸ் வருது இல்லை, அப்போ எனக்கு ஃபீலிங்ஸ் வருது, அப்போ நான் அஃபர்மேஷன் விஷுவலைசேஷன்லாம் பண்ணுறேன், அப்போ என் லைஃப்பில் நான் நினச்சது நடக்க மாட்டேங்குது. நான் ஆசைப்பட்ட விஷயம் ஏற்கனவே நடந்து விட்டதாக நான் கற்பனை செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க எனக்கு ஃபீலிங்ஸ் வருதுன்னு, ஒத்துக்கிறேன், எனக்கு ஃபீலிங்ஸ்லாம் வருது. அப்போ ஏற்கனவே அதை நடந்து விட்ட மாதிரி நானும் அப்படியே ஃபீல் பண்ணுறேன் தானே, அப்போ ஃபீல் பண்ணுறேன்ல, அப்போ பிரபஞ்சம் ஏன் கொடுக்க மாட்டேங்குது எனக்கு அப்படின்னு உங்களுக்கு தோணும். பட் நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்களுக்கு பணம் கிடச்சிருச்சுன்னு நீ எத்தனை நேரம் ஃபீல் பண்ண? ஒரு ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரம், எட்டு மணி நேரம் தூங்குறோம் விட்டுருங்க, மிச்சம் பதினாறு மணி நேரம். மச்சி மனசாட்சியை தொட்டு சொல்லு, பதினாறு மணி நேரத்துல அப்பா நான் ஆசைப்பட்ட விஷயம் நடந்துருச்சு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆர் அப்பா நான் ஆசைப்பட்ட விஷயம் கூடிய சீக்கிரம் நடந்துரும், இப்ப இன்னும் நடக்கலதான், இந்த கூடிய சீக்கிரம் நடந்துரும், எனக்கு நம்பிக்கை இருக்கு, அப்பா கண்டிப்பா அதனால அதெல்லாம் நடந்துரும். மச்சான் அப்பா எப்படி வேலையை பாக்குறேன், என்னம்மா அப்படி ஜாலியா, நீ அப்படி ஜாலியா இருக்க வேண்டியதானே. ஆனா நீங்க அப்படி இல்லை, நீங்க அந்த சந்தோஷத்துல இல்லை, கூடி சீக்கிரம் நடந்துரும், நடந்து விட்டது, நீங்க அப்படி ஒண்ணும் இல்லை. அந்த மாதிரி மிஞ்சி மிஞ்சி போனா என்ன ஒரு பத்து நிமிஷம் இருப்பீங்களா? ஆனா டே ஃபுல்லா எப்படி இருக்கும்? டே ஃபுல்லா நம்ம எப்படி இருக்கும்னா, நான் ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுறேன், அந்த விஷயம் நடந்துருச்சுன்னா என் லைஃப்ல எல்லா பிரச்சனையும் தீந்துரும். அந்த விஷயம் நடக்கணுன்றதுக்காக நான் அஃபர்மேஷன் விஷுவலைசேஷனும் கஷ்டப்பட்டு செஞ்சுட்டு இருக்கேன். கூடி சீக்கிரம் இது போய் பிரபஞ்சத்தை ரீச் ஆகிடும், பிரபஞ்சம் நான் கேட்டதை கொடுத்துரும், பிரபஞ்சம் எனக்கு கொடுத்த உடனே நான் லைஃப்ல சந்தோஷம் ஆயிடுவேன். அதான் இப்போ அந்த சுச்சுவேஷனில் தான் நான் இருக்கேன். இப்போ நான் நான் இப்போ நான் அந்த இதில் தான் இருக்கேன். எப்படியாவது இந்த அஃபர்மேஷன் விஷுவலைசேஷன் இந்த ஈர்ப்பு என்னென்னமோ சொல்லி திரியிறாங்க, அது எல்லாத்தையும் செய்கிறோம், மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம், சந்தோஷமா இருக்கோம்.
இதுதான் உங்களுடைய feelings, உங்களுடைய எமோஷனோட பேட்டர்ன் இதுதான். இதுதான் உங்க உங்களுக்குள்ள இருக்கு. எங்க பாரு, நான் ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுறேன், அது அது மட்டும் கிடச்சிருச்சுன்னு வையே செம்மையா இருக்கும், அது அது நடக்கணும், அது நடக்கணுன்றதுக்காக தானே இந்த அஃபர்மேஷன் விஷுவலைசேஷன்லாம் செஞ்சுட்டு இருக்கேன், அது கூடி சீக்கிரம் நடந்துரும், கூடி சீக்கிரம் நடந்துரும், நான் நல்ல டெக்னிக்ஸாக நல்ல எமோஷ்னலாக அதெல்லாம் செய்கிறேன், கூடி சீக்கிரம் நடந்துரும். இதுதான் இந்த இதுதான் உங்களுடைய மைண்ட் செட்டு, இதுதான் உங்களுடைய எமோஷ்னல் செட்டு, இதுதான் உங்களோடது. இந்த எமோஷனை தூக்கி சுமந்துக்கிட்டு, இந்த மைண்டு செட்டை தூக்கி சுமந்துக்கிட்டு தான் நீங்கள் காலையில் எந்திரிக்கிறீங்க, பல்லு விளக்குறீங்க, குளிக்கிறீங்க, சாப்பிட்றீங்க, வேலைக்கு போகிறீங்க, வீட்டு வேலை பார்க்குறீங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுகிறீங்க. இந்த என் வீடியோவும் சும்மா இருக்கும்போது அப்படியே யூடியூப்ல இப்போ என் வீடியோ வந்துச்சு, அதையும் பார்த்து நிற்கிறீங்க. ஸோ பேசிக்லி நீங்கள் எல்லாமே செய்கிறீங்க. ஆனால் நீங்கள் எதில் எந்த இடத்துல ஸ்டாண்ட் பாயிண்ட், எந்த இடத்துல இருந்து நீங்கள் செய்கிறீங்கன்னா, நான் ஆசைப்பட்டது இன்னும் நடக்கலை, கூடி சீக்கிரம் அது நடந்தால் சூப்பராக இருக்கும், கூடி சீக்கிரம் நடந்துரும், அதுக்கு தான் நான் பயிற்சி பண்ணுறேன், எப்படியாவது பிரபஞ்சம் எனக்கு நடத்தி கொடுத்துரும், அது நடந்த உடனே நான் ஜாலியாக இருப்பேன். இதுதான் உங்கள் மைண்ட் செட். என்ன இந்த காலையில் நீங்கள் எப்பயாவது ஈர்ப்பு விதி பயிற்சி பண்ணும்போது, காலையிலையோ இல்லை நைட்டோ பயிற்சி பண்ணும்பொழுது, நான் எனக்கு அது கூடி சீக்கிரம் கிடைக்கிறது, எனக்கு அது கூடி சீக்கிரம் கிடைக்கிறது, எனக்கு கிடைத்தே விட்டது, எனக்கு நடந்தே விட்டது, ஆ அந்த மாதிரிலாம் பயிற்சி பண்ணுறீங்க, which is fine, which is just for thirty minutes, one hour. மிச்சம் பதினஞ்சு மணி நேரம் நீ எதை தூக்கி சுமக்கிறேன்னா, நான் ஆசைப்பட்ட விஷயம் இது மட்டும் நடந்துருச்சுன்னா அப்பா அப்போ நான் நிம்மதியாக இருப்பேன். இதுதான் உங்கள் மைண்ட் செட், அதுதான் உங்கள் எமோஷன். அதை வச்சுக்கிட்டு தான் ஓ சீக்கிரம் நடக்கணும், இந்த நடந்துடும் நடந்துரும், ஆ என்னப்பா என்னப்பா அப்படின்னு நீ உலக வேலையை பார்க்குற. ஆனால் நீ தூக்கி சுமந்துக்கிட்டு இருக்கிற அந்த எமோஷன் எந்த எமோஷன்னா, கூடி சீக்கிரம் நடத்துரும், நடந்ததுக்கப்புறம் நான் ஜாலியாக இருப்பேன், அதுதான் மைண்ட் செட். அப்போ பிரபஞ்சம் பார்க்குது. பிரபஞ்சத்துக்கு எதிர்காலம்லாம் கிடையாது. நீ சொல்லிக்குவ கூடிய சீக்கிரம் நடந்துரும், கூடிய சீக்கிரம் நடந்துரும், இன்னும் கொஞ்ச நாள்ல நடந்துரும். ஏன்னா இப்ப மனுஷங்களாங்க ஏன் நமக்கு வந்து எதிர்காலம்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. கூடி சீக்கிரம் எதிர்காலத்துல நடந்துரும், இன்னும் ஒரு வாரத்துல நடந்துரும், இன்னும் ஒரு மாசத்துல நடந்துரும், இன்னும் ஒரு வருஷத்துல நடந்துரும். பிரபஞ்சத்துக்கு கடந்த காலம் எதிர்காலம் இல்லை. பிரபஞ்சம் இஸ் பிரபஞ்சம் is it's an energy இல்லை, இயற்கை. அதுக்கு இந்த மொமெண்ட் மட்டும்தான் இருக்கு, this moment. அது என்ன பண்ணும், நம்மளை பார்க்கும். இந்த moment what is your mind set, what is your emotional set, repeat. இந்த மொமெண்ட் என்னது, ரிப்பீட். ஏ இந்த மொமெண்ட் என்னது, ரிப்பீட். இந்த மொமெண்ட் என்னது, ரிப்பீட். இப்படிதான் பிரபஞ்சம் இயங்குது. இது இது சம்மந்தமாக நம்ம நிறைய வீடியோஸ் பேசியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும் போதெல்லாம் நீங்கள் நம்ம சேனலில் ட்ரை பண்ணுங்கள், வீடியோஸ் பாருங்கள். ஸோ நான் என்ன சொல்ல வரேன், அப்போ இப்போ ரைட் நோ நீ அப்போ என்ன சொல்ல வரேன்னா, ஏன்னா இப்போ என்ன மைண்ட் செட்டில் இருக்கீங்க, ஆசைப்பட்டது கூடி சீக்கிரம் நடந்துரும், நடந்தால் சந்தோஷமாக இருப்பேன், கூடி சீக்கிரம் நடந்துரும். அப்போ என்ன அர்த்தம்னா, இப்போ இன்னும் நடக்கலை, அது நடந்ததுக்கு அப்புறமா தான் நீ சந்தோஷமா இருக்க போற. நீ தானே சொன்ன, ஆ கூடி சீக்கிரம் நடந்துருங்க, அது நடந்ததுக்கப்புறம் என் வாழ்க்கை ஜாலியாக இருக்கும். அப்போ இப்போ உன் வாழ்க்கை ஜாலியாக இல்லை.
அந்த விஷயம் இன்னும் நடக்கலை, கூடி சீக்கிரம் நடக்கும், இனிமேல் தான் நடக்க போகுது, இப்போ நடக்கலை. அப்போது இந்த லாஸ்ட் லைன் மட்டும்தான் பிரபஞ்சத்துக்கு தெரியும். இன்னும் நடக்கலை, அது நடந்தால் தான் நான் சந்தோஷமாக இருப்பேன், அது நடந்தால் தான் என் வாழ்க்கை நல்லாயிருக்கும். இதுதான் இதான் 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 அந்த ஒரு சிங்கிள். இவ்வளோ நேரம் நான் பேசினது உங்களோட மைண்ட் செட், உங்கள் எமோஷன்ஸ் எல்லாத்தையும் ஒரு லைனில் போடணும்னா அது என்ன அர்த்தம்னா, எப்பா இன்னும் நான் ஆசைப்பட்டது நடக்கலை, அது நடந்தாதான்ப்பா நான் சந்தோஷமா இருக்க முடியும். அதுதான் நீ சொல்ல வரும் கருத்து. உங்க எண்ணத்தின் மூலமாக, உங்கள் சொல்லின் மூலமாக, உங்களோட உடம்பின் அதிர்வுகள் மூலமாக, உங்க எமோஷன்ஸ் மூலமாக பிரபஞ்சத்துக்கு நீங்கள் சொல்லும் கருத்து யாதெனில், நான் ஆசைப்பட்டது கூடி சீக்கிரம் நடந்துரும், இன்னும் நடக்கல, அது நடந்தாதான் எனக்கு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னா, அப்ப அது இன்னும் நடக்கலை, நீ இப்ப சந்தோஷமா இல்லை அப்படின்னு தானே அர்த்தம். அந்த அந்த அதுலயே போய் வேலையெல்லாம் பாக்குற, உங்க அன்றாட வேலையில பாக்குறீங்க, அதான் நடந்துட்டு இருக்கு. இதை நீ மாத்தணும், உன் மைண்ட் செட்டை மாத்தணும். அது எப்படி வரும்னா, நீங்க இந்த இந்த ஃபீலிங்ஸு ஏற்க அந்த நடந்து விட்ட சந்தோஷம், அந்த ஃபீலிங்ஸை அதிகமாக உணரணும். இப்போ ஒரு மணி நேரம் தான் பண்றீங்க, ஒரு நாளைக்கு பதினாறு மணி நேரம், ஒரு அரை மணி நேரம் தான் நடந்துருச்சுடா, ஜாலிடா பா. மிச்சம் பதினஞ்சு மணி நேரம் இந்த கூடி சீக்கிரம் நடந்துரும், அது நடந்ததுக்கப்புறம் நான் சந்தோஷமா இருப்பேன். எப்போ இந்த பிளேட்டை மாத்தி போடுறீங்களோ, எப்போ இதை விட இந்த இது அப்பா நான் ஜாலியா இருக்கிறேன்டான்னு இந்த ஃபீலிங் எப்போ அதிகமாகுதோ அப்போ அது நடந்துரும். அவ்வளோதான். அது எதுவாக வேணா இருக்கட்டும், நீங்க ஆசைப்படும் விஷயம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், இதுதான் பிரின்சிபல். இந்த எமோஷன்ஸ், இந்த மைண்ட் செட்டு இப்படி மாறிடுச்சுன்னா அது நடந்துரும். உங்களுக்கு இன்னும் மாறலை. நீங்க நினச்சிக்கிறீங்க எனக்கு ஃபீலிங் வரல, ஃபீலிங்லாம் வருது. இப்போ நீங்க என்ன ஃபீலிங்ல இருக்கீங்கன்னா, இன்னும் நடக்கல, நடந்தா நல்லா இருக்கும், அந்த ஃபீலிங்ல இருக்கீங்க. ஐயோ ஜாலியா இருக்கிறேன்டா, நான் ஜாலியா இருக்கிறேன். நீங்க அந்த ஃபீலிங்ல இல்லை. ஓகே, உங்களுக்குள்ள ஆயிரம் கேள்வி வரும். என்னன்னா, ஏங்க நடந்தாதாங்க சந்தோஷமா இருக்க முடியும், நடக்காம எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்னு. ஏய், அதெல்லாம் ரோட்ல போறவன் வரவன் பேசுற பேச்சு. ஒரு விஷயம் நடந்தாதானங்க சந்தோஷப்பட முடியும், நடக்காம எப்படி சந்தோஷப்பட முடியும்? அது தெருவுல போறான் பாரு, அவன் பேசுவான், நீ பேசக்கூடாது. நீ law of attraction பண்றவன், உனக்கு ரகசியம் தெரியும், நீ சீக்ரெட் மூவி பார்த்தவன், உனக்கு தெரியும் நீ என்னத்தை ஃபீல் பண்றியோ அதுதான் உன் லைஃப்ல வரப்போகுது. அவனுக்கு அது தெரியாது, உனக்கு தெரியும்ல. அப்போ உன் லைஃப்ல இன்னும் நடக்கலை தான். ஆமா நடக்கலை, ஆனா நடந்த மாதிரி கதை விடு உள்ளுக்குள்ள. அந்த கதையை விட்டு அந்த கதையை நீயே கேட்டு நீயே உன்னை சந்தோஷப்படுத்து. ஏன்னா நீ எந்த மாதிரி எதை நீ நீ எப்படி சந்தோஷப்படுறியோ, நீ எதை நம்புறியோ அதுதான் நடக்கும் லைஃப்ல. நான் உங்ககிட்ட கதை தானே விட்டேன், ஃப்ரெண்டு வரான், இருபது லட்ச ரூபா உங்க கையில கொடுக்குறான், சந்தோஷப்பட்டீங்க. நான் விட்ட கதை, நான் விட்டது கதை தான். ஃப்ரெண்டெல்லாம் ஒருத்தனும் வரல, இருபது லட்ச ரூபா எவனும் வந்து உங்க கையில கொடுக்கல. நான் சொன்னதெல்லாம் பொய்ன்னு உங்களுக்கு தெரியும், நான் கதை விட்டேன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆனால் ஆனால் அந்த கதையை கேட்கும் பொழுது மச்சான் நீ சந்தோஷப்பட்டியா இல்லையா? இருபது லட்ச ரூபா அப்படின்னு நீ சந்தோஷப்பட்டியா இல்லையா? அந்த சந்தோஷம் பொய்யா? நான் விட்டது கதை, நான் சொன்ன கதை பொய், நான் சொன்ன இருபது லட்ச ரூபா பொய், நான் சொன்ன உங்களுடைய பால்ய சிநேகிதன் பொய். ஆனா அந்த கதையை சொல்லும் போது உனக்குள்ள வந்துச்சே ஃபீலிங்ஸு, அது உண்மையா பொய்யா? அது உண்மைதானே? ஸோ அப்போ அந்த ஃபியூ மொமெண்ட்ஸ், ஒரு ஃபியூ மொமெண்ட்ஸ், ஃபியூ செகண்ட்ஸ் இருபது லட்ச ரூபா உன் கையில இருந்துச்சுன்னு நீ நம்புன, நீ ஃபீல் பண்ணுன, அது பொய் இல்லை. மற்ற எல்லாம் பொய், நான் விட்ட கதையெல்லாம் பொய். ஆனால் அந்த கதைக்கு ஊடால ஃபியூ மொமெண்ட்ஸ் நீ இருபது லட்ச ரூபா உனக்கு கிடைச்ச சந்தோஷத்தை நீ அனுபவிச்ச அந்த அனுபவம் உண்மை. பிரபஞ்சம் அதைத்தான் பார்க்கும். நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த சந்தோஷமான அனுபவம் ஃபியூ மொமெண்ட்ஸ் தான் இருந்தது. பணம் இல்லையேன்ற அந்த அனுபவம் தான் ரொம்ப மணிக்கணக்கில் இருக்கு. இதை மாத்தி வைக்கணும், அவ்வளோதான் உங்களோட வேலை. மற்றது எல்லாத்தையும் பிரபஞ்சம் பார்த்துக்கும். What let it be your money, your relationship, your goals, your health, எதுவாக வேணா இருக்கட்டும். நீ ஆசைப்படும் விஷயம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும். பிரபஞ்சத்துக்கு தேவை நாள் முழுக்க நீ ஓவரால் ஆவரேஜாக பேசிக்லி நீ எதை தூக்கி சுமக்கிற, அதை எதை நீ நம்புற, அதை நான் நடத்தி காட்டுவேன். ஸோ நீங்கள் இந்த சந்தோஷத்தில் அதிகமான நேரங்களை ஸ்பெண்ட் பண்ணுனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்லி உங்கள் லைஃப்பில் விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இது உங்களுக்கு தெரியும், அதுதான் ஈர்ப்பு விதி. எல்லாம் தெரியுது சக்தி, செய்ய முடியலையே. ஸோ அப்போது அப்போ நம்ம ஒரு க இதுக்கு கன்க்ளூஷனுக்கு வருவோம். என்னன்னா, அப்போ மச்சான் உன் லைஃப்பை எப்படி மாற்றுறதுன்னு உனக்கு தெரியும். law of attraction எப்படி இயங்குது, பிரபஞ்சம் எப்படி ஒர்க் பண்ணுது, அது எப்படி நம்மக்கிட்ட அதுக்கிட்ட பேசணும், எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணணும், அதெல்லாம் உனக்கு தெரியுது. உனக்கு தெரியாத ஒன்றுமே இல்லை. பயிற்சியெல்லாம் பண்ணால் ஃபீலிங்ஸ் எல்லாம் உனக்கு வருது. இப்போ பேசிக்கலி அப்போ என்னதான் உங்ககிட்ட பிரச்சனைனா, சோம்பேறித்தனம், மயக்கம். சோம்பேறித்தனம்னா இப்போ சும்மா தானே இருக்க, சும்மா இருக்க இல்லை, இப்போ இந்த வேலை இல்லாமல் சும்மா இருக்க, இந்த யூடியூப்ல வீடியோஸ் பார்த்துட்டு இருக்க, இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்க, ஃபேஸ்புக்கில் ஸ்வைப் பண்ணிட்டு இருக்க. ஏய், ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த ஃபோன் அங்கே வச்சுட்டு சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படி கண்ணை மூடி, நீ என்ன ஆசைப்படுற, உனக்கு அந்த பத்து லட்ச ரூபா சீக்கிரமா உங்களுக்கு எப்படியா பத்து லட்ச ரூபா தான் ஆசைப்படுற, அந்த பத்து லட்ச ரூபா எப்படியா வந்துச்சுடா, எப்படி வந்துச்சு ஏன் வந்துச்சுன்னா கேட்காது, எப்படியா வந்துச்சான், ஓகே கற்பனை தானடா, நம்ம மைண்டு தானே, நம்ம சொன்னா நம்ம மைண்டு கேட்கும், சும்மா கற்பனை, ஓ ஒரு பத்து லட்ச ரூபா வந்துருச்சான், அப்பா ஓப்பா பேங்க்ல பத்து லட்ச ரூபா இருக்கு, சந்தோஷம்ப்பா எங்க அப்படின்னு ஒரு ஒரு இருபத்தஞ்சு செகண்ட்ல இருந்து ஒரு நிமிஷம் இரு.
நான் உன்கிட்ட காசு கேட்கல, நான் உன்னை மூட்டை தூக்க சொல்லலை, நான் உன்னை கஷ்டப்பட சொல்லலை, எதுவுமே சொல்லலை. அந்த மொபைல் அங்கே வச்சுட்டு கண்ணை மூடி ஒரு அஞ்சு நிமிஷமோ, அஞ்சு நிமிஷம் கூட இல்லை மச்சான், ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் சந்தோஷப்படு. அப்படியே பத்து லட்ச ரூபா கதை விடு. நான் இப்போ கதை விட்டேன்ல, ஃப்ரெண்டு வாரம் இருபது லட்ச ரூபா கொடுக்குறான், நான் கதை விட்டேன்ல, உனக்கு நீயே கதை விடு. அந்த கதையை கேளு, அந்த கதையை கேட்டு என்ஜாய் பண்ணு, இவ்வளோதானே. இதை அடிக்கடி அடிக்கடி பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதானே. பணம் இருக்கு பணம் இருக்குன்னு அந்த பயிற்சியை பண்ணலாம்ல, ஆனா அதை பண்ண மாட்டீங்க. பணமே இல்லை பணமே இல்லை என்ன, ஆ அதான் அந்த அந்த போற பண்றேன் பண்றேன் அந்த வேலையை பண்றேன், ஆ இந்த வேலையை பண்றேன் அந்த வேலையை பண்றேன், அப்படியே அந்த நாள் முழுக்க எல்லா வேலைகளுக்கும் ஓடுறீங்க. எல்லா வேலைக்கும் ஓடும்போது எதை தூக்கி சுமக்குறீங்கன்னா, பணமே இல்லை, கூடி சீக்கிரம் பணம் வரணும், அதை தூக்கி சுமக்கிறேன். நான் என்ன சொல்றேன், டே போய் எல்லா வேலையும் எப்பயும் போல பாரு, இதை தூக்கி சுமக்கிறதுக்கு பதிலாக இதை தூக்கி சும, ஐயா இருபது லட்ச ரூபா ஐ ஜாலி, அப்படி தூக்கி சுமந்துட்டு போயேன், அவனை யாரும் வேண்டாண்ணா. ஆனா அதுக்கு தான் முடியல உங்களால. யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அவரவர் வாழ்க்கை அவரவர் கையில், தீதும் நன்றும் பிறர் தர வாரா. உங்க லைஃபை யாருனாலையும் மாற்ற முடியாது. உங்க லைஃபை நீங்க தான் மாத்தி ஆகணும். உங்க லைஃபை நீங்க எப்படி மாற்ற முடியும்? உங்க எண்ணங்களை வைத்து தான் மாற்ற முடியும். அட எண்ணங்களை இருபது லட்ச ரூபா பணம் இல்லை அப்படிங்கிறத மாத்தி ஹையா இருபது லட்ச ரூபா அப்படின்னு சொல்லணும். இப்படி இருக்கீங்களா, ஹையா அப்படின்னு ஒரு அப்படி இருக்கணும். ஃபியூ செகண்ட்ஸ் அவ்வளோதான். அதை அப்படி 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 அப்படியே செஞ்சுட்டே வந்தீங்கன்னா அப்படியே ரெண்டு மூணு நாள்ல ஒரு ஒரு வித்தியாசம் தெரியும். ஒரு அப்படியே பயிற்சி பண்ண பண்ண இருபத்தொரு நாள் நாற்பத்தெட்டு நாள்ல லைஃப்ல எல்லாம் மாற ஆரம்பிக்கும். கண்கூடாக பார்க்கலாம். இதுதான் law of attraction. மச்சி நிறைய பேர் இதை தான் செஞ்சு எல்லாம் மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கானுங்க. நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணலைன்னா நீங்க எதுவும் செய்யாம சோம்பேறித்தனமா உட்காந்து அழுது துக்கத்துல சோதனையில வருத்தத்துல இன்ஸ்டாகிராம் ரீல்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, வெளியே ஊர் சுத்துறது, வெட்டியா இருக்கிறது, இப்படியே நீ இருக்கிறேன்னு அர்த்தம். சரி திருந்துங்க, இதை பற்றி சிந்தியுங்கள். ஓகே, இதை பற்றி சிந்திச்சு சரிடா நம்மளும் பண்ணலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வாங்க. சக்தி நான் பாருங்க இனிமேல் எப்படி ப்ராக்டிஸ் பண்றேன் அப்படின்னு கமெண்ட்ல போடுங்க. ஓகே ஓகே அதை பற்றி எல்லாம் சிந்தியுங்கள். நல்ல நல்ல கதை விடுங்க. நீங்க எதை ஆசைப்படுறீங்களோ அதை நடந்து விட்டதுன்னு உங்களுக்கு நீங்களே கதை விட்டு அந்த கதையை கேட்டு ரசிங்க. அவ்வளோதான் நீங்க செய்ய வேண்டியது. ஓகே, நீங்க ஆசைப்பட்டது உங்க லைஃப்ல நடக்க ஆரம்பிக்கும். ஸோ மீண்டும் உங்களை இன்னொரு பதிவில் வந்து சந்திக்கிறேன்.